ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெரைட்டி ரைஸ் அதாவது நம்ம செஞ்சு கொடுத்துட்டே இருந்தாலும் பிள்ளைங்க கம்பல்சரி பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் எக் ரைஸ் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்மளால் மாற்றவே முடியாது. நம்மளால் போயிட்டு வாங்கிட்டு வர முடியாத சமயம், யாருமே இல்லாத சமயம் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம எக் ரைஸ் செய்யலாம். வெஜிடபிள் போட்டுட்டு இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம ரொம்ப சிம்பிள் தான், சூப்பராக செய்யலாம். ஒரே ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். சூப்பரான எக் ரைஸ் இந்த மாதிரி செய்யுங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதுக்கு ஒரு வானல் வச்சுருக்கேன். வானலில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம எந்த அளவுக்கு சாதம் எடுத்துருக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை எண்ணெயில் போட்டுடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுக்கு நான் கேரட்டு, அப்புறமா குடமிளகா, முட்டைக்கோஸ் ரெண்டுமே நான் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இதையே அந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா குடமிளகாயும் கேரட்டும் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப தப்பமாக எடுக்காதீங்க, சீக்கிரம் வேகாது. இல்லைன்னா நீங்கள் துருவி கூட போட்டுக்கோங்க. நான் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ முட்டைக்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு 2 நிமிஷம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு நம்ம சாதத்துக்கு ஓரளவுக்கு தேவையான அளவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி சாஸ் வீட்டில் செஞ்சிருந்தா இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின தக்காளி சாஸு, சோயா சாஸ், அப்புறமா chilli sauce, red chilli sauce தான் நான் எடுத்திருக்கேன். அதுவும் அதில் ஊற்றிக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், சாஸ் எல்லாம் ஊற்றிருக்கோம். ஊற்றினப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம போட்ட காய்ங்க வேகணுன்றதுக்காக ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். பார்த்தீங்களா, நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு இதையும் நல்லா கிளறி விடலாம். இப்போ நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வேக வைக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ முட்டை போட்டப்பறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா முட்டை வெந்து வரும். அதுக்காக காய்களோடு சேர்ந்து நல்லா வெந்து வரும். இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரே ஒரு 2 நிமிஷம் கலந்தாவே போதும். ரொம்ப நேரம் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுன்றதெல்லாம் கிடையாது. கைவிடாமல் கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப பாசத்தோட அன்போட டேஸ்ட்டு வேறு லெவல். நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம செஞ்சு தரும் போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை நான் ஆல்ரெடி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன்.
பார்த்தீங்களா, நல்லா கலந்து விட்டுடுங்க. ஏன்னா நம்ம செஞ்சுருக்கிற உப்பு மிளகா காரம் எல்லாமே நம்ம சாஸுக்கு சில்லி சாஸ் போட்டிருக்கிறதுனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்டியான எக் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருந்தபடியே எக் ரைஸ் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வேறு லெவலில் இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டில் வாங்கி தரதை விட நம்ம வீட்டில் இருந்தபடி ஹெல்த்தியான முறையில் எக் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுட் வேர்ல்டுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.